அனைவருக்கும் வணக்கம். thaali கயிற்றை மாற்றும் முறை எப்படி என்பதையும், thaali kayirai மாற்ற இன்று போல் ஒரு அம்சமான நாள் ஏன் கிடைக்காது என்பதை பற்றி பார்ப்போம். thaali kayiru என்று எப்படி மாற்ற வேண்டும் என்பது நம்மில் பலருக்கும் சந்தேகம் இருக்கும். thaali kayiru மாற்றுவதற்கு நாள் கிழமை போன்றவை பார்க்க வேண்டுமா எனவும் பலரும் கேட்பார்கள். உண்மையில் thaali kayiru மாற்ற நாள் கிழமை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். thaali kayiru மாற்றுவதற்கு இன்று நல்ல நாள். ஏனென்றால் இன்று சந்திர தரிசனம், சுபமுகூர்த்த நாள், மேல்நோக்கு நாள், சித்த யோகம், அமிர்த யோகம் என்று எல்லாமே கூடி வரக்கூடிய அம்சமான நாள் என்றே சொல்லலாம். இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் சந்திர தரிசனம் பார்த்துவிட்டு அதன் பிறகு உங்களுடைய thaali kayiru அல்லது thaali saradu மாற்றிக்கொள்ளலாம். thaali kayiru மாற்றும் பொழுது கிழக்கு நோக்கி அமர்ந்து மாற்ற வேண்டும். அதுபோல் thaali kayiru மாற்றும் பொழுது உங்கள் கணவர் மட்டுமே உடனிருக்க வேண்டும். வேறு யாரையும் அருகில் வைத்திருக்க கூடாது. அதுபோல ஒரு முறை thaali kayiru மாற்ற உட்கார்ந்த பொழுது முடியும் வரை எழுந்திருக்க கூடாது. தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்து உங்கள் அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். திருமாங்கல்யம், மஞ்சள், குங்குமம், பூ இவைகளையெல்லாம் ஒரு தட்டில் எடுத்து உங்கள் அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்று வளர்பிறை நாள் என்பதால் உங்களுக்கு எல்லா வளமும் செல்வமும் கிடைக்கும். இன்றைய தினத்தை நீங்கள் தவறவிட்டால் இதுபோல் ஒரு அற்புதமான நாள் அமைப்பு ஒன்று கூடி வரும் மற்றொரு நாள் கிடைப்பது அரிது. இதனால் யார் யாருக்கெல்லாம் மாற்ற வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறதோ அல்லது கயிறு நாசமடைந்துள்ளதோ அப்படிப்பட்டவர்கள் இன்று உங்கள் thaali kayirai மாற்றலாம். மிக முக்கியமான விஷயம், கர்ப்பிணிகள் மாற்றக்கூடாது. கர்ப்பிணிகள் பிரசவத்திற்கு பிறகே மாற்ற வேண்டும். மற்றபடி யார் வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ளலாம். தாலியை மாற்றிய பிறகு மஞ்சள், குங்குமம், பூ அனைத்தும் வைத்துவிட்டு தாலிக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்துவிட்டு நேராக உங்கள் பூஜை ரூமிற்கு சென்று சாமியை வணங்கிவிட்டு அதன் பிறகு உங்கள் அன்றாட வேலையை பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அணிந்திருந்த பழைய கயிற்றை செடி கொடிகள் இருந்தால் அதில் கட்டிவிடலாம். இல்லை என்றால் அருகில் இருக்கும் கோவிலில் உள்ள மரங்களில் கட்டிவிடலாம். வெளியில் குப்பையில் தூக்கி போடாதீர்கள். ஆகையால் இன்று இந்த அருமையான வளர்பிறை நாளில் உங்கள் thaali கயிற்றை மாற்றி எல்லா செல்வங்களையும் மேலும் மேலும் வளர்ச்சிகளையும் பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.